தமிழகத்தில் சமீப காலமாக அதிகப்படியான வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்த வண்ணம் உள்ளன. இது மக்களின் மத்தியில் தேவையற்ற பதற்ற சூழலை உருவாக்குகிறது. சென்னையில் கவர்னர் மாளிகை உட்பட பத்து இடங்களுக்கு இமெயில் வாயிலாக வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை காமராஜர் சாலையில் உள்ள டிஜிபி அலுவலகத்திற்கும் சில மாதங்களாக வரும் வெடிகுண்டு மிரட்டல் குறித்து துப்பு துலக்க முடியாமல் போலீசார் திணறி வருகின்றனர். இந்நிலையில் கவர்னர் மாளிகை, ஜிஎஸ்டி அலுவலகம், காங்கிரஸ் அலுவலகம், புதிய தலைமுறை தொலைக்காட்சி, சோழிங்கநல்லூரில் உள்ள இன்போசிஸ் மற்றும் சென்னை ஒன் ஆகிய ஐடி நிறுவனங்கள், ஓய்வு பெற்ற டிஜிபியின் தேவாரம் வீடு உட்பட ஒன்பது இடங்களுக்கு வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக நேற்று இமெயில் வந்துள்ளது. அதேபோல் கண்டோன்மெண்ட் பல்லாவரம் வெட்டலைன் பகுதிகள் பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக தாம்பரம் போலீஸ் கமிஷனர் கட்டுப்பாட்டு அறைக்கு நேற்று காலை தகவல் வந்துள்ளது. இதன் அடிப்படையில் அனைத்து இடங்களிலும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் சோதனை மேற்கொண்டனர். இதில் எந்தவித வெடிபொருட்களும் கிடைக்காததால் மிரட்டல் வெறும் புரளி என்பது தெரியவந்தது. அதேபோல் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான seeman வீட்டிற்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவரது வீட்டிற்கு மோப்பநாயுடன் சென்ற வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை செய்ததில் எந்தவித வெடிபொருட்களும் கிடைக்காததால் இதுவும் வெறும் வதந்தி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மிரட்டல் விடுத்த நபர் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடரும் இதுபோன்ற வெடிகுண்டு மிரட்டல்கள் குறித்து என்ஐஏ எனப்படும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவ்வாறாக தமிழகத்தில் அதிகரிக்கும் வெடிகுண்டு புரளிகள் மக்களின் அமைதியை குலைப்பதாக அமைகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் பண்டிகை நாட்கள் நெருங்கும் இந்த சமயத்தில் இது போன்ற வெடிகுண்டு மிரட்டல்கள் தேவையற்ற குழப்பத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தி வருகின்றன. இதுகுறித்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் அரசும் காவல்துறையும் கைகட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பது ஏன்? இது போன்ற புரளிகளுக்கு எப்பொழுதுதான் முடிவு கிடைக்கும் என்பதே மக்களின் கேள்வியாக உள்ளது. மேலும் இந்த மிரட்டல் விடுக்கும் அந்த நபரை கண்டறிந்து சரியான தண்டனை வழங்க வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பமாக இருக்கிறது.